பாது பிரணத ரக்ஷாயாம் விளம்பமசஹன்னிவா சதா பஞ்சாயுதீம் பிப்ரத் சனஸ்ரீரங்கநாயகா. சுவாமி எம்பாருடைய திருநக்ஷத்திர மகோத்சவம் அத்தையொட்டி அவர் அருளி செய்த வார்த்தைகள்லேயே முதல் 5 வார்த்தைகள், அதாவது எம்பார் பட்டருக்கு அருளி செய்த 10 வார்த்தை அப்படின்னு வார்த்தாமால கிரந்தத்துல இருக்கு. அந்த 10 வார்த்தைகள்லேயே முதல் 5 வார்த்தை அவத்தை விண்ணப்பிக்க வேண்டும், ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுடைய லட்சணம் என்ன அப்படிங்கிறத தெரிவிப்பதாக அந்த 10 வார்த்தைகள் இருக்கின்றன. அதுல முதல் 5 வார்த்தைகளை விண்ணப்பிக்க வேணும் அப்படிங்கிறது சுவாமிகளுடைய நியமனம். அதடியாக ஒரு 20 நிமிடங்களுக்குள்ளே இந்த முதல் 5 வார்த்தைகள் அவத்தை பத்தி இப்போது விண்ணப்பம் செய்யப்படுகிறது. முதல்ல தாம் அருளி செய்யக்கூடிய இவைகள் எல்லாமே குரு பரம்பரா பிராப்தங்கள் தான், தம்முடைய ஆச்சாரியன்றிருந்து வந்ததுதான், இந்த குரு பரம்பரையினாலே கிடைக்கப்பெற்றவைகள் தான். ஸ்வ கபோல கல்பிதங்கள் அன்னு, தம்மாலே புதிதாக செய்யப்பட்டவைகள் அன்னு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அழகான ஒரு ஸ்லோகம். பகவான் கடலாட்டம் இருக்கான், கடல் ஸ்தானத்துல இருக்கான். ஆழ்வார் மேகஸ்தானத்துல இருக்கார். அந்த மேகமானது கடல்ல இருந்து ஜலத்தை எடுக்கிறச்ச எப்படி உப்பை தள்ளி விட்டுட்டு வெறும் அந்த சுவையான நீரை மட்டும் எடுக்கிறதோ அந்த மாதிரி சுவாதந்திரியம்ங்கிற உப்பை தள்ளி விட்டுட்டு ஆழ்வார் எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எம்பெருமானார் வரைக்கும் வந்து எம்பெருமானார் ஆகிற ஏரியிலே தங்கி அங்கிருந்து 74 சிம்ஹாசனாதிபதிகள்ங்கிற மதகுகள் வழியாக புறப்பட்டு சம்சாரம் ஆகிற அந்த பயிர், அந்த பயிரை வாழ்விக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? சம்சாரத்தை பெருக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. சம்சாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மாக்கள் வரைக்கும் இந்த அர்த்தமானது போய் சேர்ந்து அவர்களை உஜ்ஜீவிக்கிறது அப்படிங்கிறத காட்டுறார். அதை காட்டிட்டு அடுத்து இந்த வார்த்தைகளை அருளி செய்ய தொடங்குகிறார். அதுல முதல் வார்த்தை, காணவாரா என்னென்னு கண்ணும் வாயும் துவர்ந்து அடியேன் என்னும், கங்குலும் பகலும் கண்துயில் அறியாள் என்னும், பக்கம் நோக்கி நின்னளர்ந்தேன் பாவியேன் காண்கின்னிலேன் என்னும், பிரபன்ன சாதகோ எத்வது என்னும் இருக்கை அப்படின்றார். அதாவது பகவான் அவன் அருள் புரிவன் அப்படிங்கிற விஸ்வாசம் உடையவனாக இருக்க வேண்டியவன் பிரபன்னன். அதனாலதான் ஆழ்வார் அருளி செய்யறச்சே வாழும் சோம்பரை உகத்தி போலும்னு அருளி செய்தார். அதென்ன வாழும் சோம்பர் அப்படின்னாக்கா சோம்பர்னு மட்டும் சொல்லிருக்கலாமே அப்படின்னு நம்ம ஆச்சாரியர்கள் கேட்டு இவர்கள் தாழும் சோம்பர்கள் அன்னு, ஒரு காரியம் செய்வதற்காக சோம்பேறித்தனத்தை வச்சுண்டு அந்த காரியத்தை பண்ணாமல் இருக்கக்கூடியவர்கள் அன்னு. அப்படின்னா வேற என்ன அப்படின்னாக்க, பகவான் இருக்கான், பகவான் நமக்கு காரியம் பண்ண போறான், பகவான் இருக்க செய்தே நான் ஏன் காரியம் பண்ணணும் அப்படின்னு அந்த ஞானத்தை உடையவர்களாக உபாயத்துவ புத்தியோட, இது உபாயம் அப்படிங்கிற எண்ணத்தோட எத்தையும் பண்ணாமல் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான் வாழும் சோம்பர்கள் அப்படின்னு தெரிவிக்கிறார் ஆழ்வார். அப்படிப்பட்ட வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்முழ ரங்கத்தானே அப்படின்னு அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் பிரபன்னர்கள்.
அப்படி இருக்கிறவர்களுக்கு தான் பகவான் காரியம் செய்கிறான் அப்படிங்கிறத ஆழ்வாரும் தெளிவுத்து வீவின்னி நின்னவர்க்கு இன்பக் கதி செய்யும் கண்ணனை, தெளிவுத்து உபாயமும் பகவான் உபேயமும் பகவான் அப்படிங்கிற தெளிவை அடைந்து நன்னா ஞானத்தை அடைந்து வீவுதல், வீவுதல்னா நழுவுதல் அப்படின்னு அர்த்தம். வீவு இன்னி அப்படின்னாக்கா அந்த ஞானத்துக்கு இடைவீடு இன்னி, இடையில்லாமல் நின்னவர்க்கு இருக்கக்கூடியவர்களுக்கு இன்பக்கதி செய்யும் கண்ணனை, அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இன்பக்கதி செய்யக்கூடியவனா பகவான் இருக்கான். இப்படிப்பட்ட விஸ்வாசம் உடையவர்களுக்கு அருள் புரியக்கூடியவனாக பகவானானவன் இருக்கிறான் அப்படின்னு அருளி செய்தார். ஆனா இப்படி பகவான் நமக்கு காரியம் செய்யும் போது, பேரு கிடைக்கும் போது பகவானை கிட்டி கைங்கரியம் செய்யணும், கிடைக்கிறச்சே பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு சரணாகதனானவன் ஆறி இருக்கக்கூடாது. கிடைக்கிறச்சே பார்த்துக்கலாம், கிடைச்சா பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது அப்படின்னு காட்டுறார். இதுதான் சுவாமி புலலோகாச்சார் தம்முடைய மூக்ஷுப்பள்ளியே பேரு தப்பாதென்னு துணிந்திருக்கையும், ஒரு பிரபன்னனுக்கு பேரு அவசியம் பகவான் கொடுத்து விடுவன்கிற நம்பிக்கை வேணும். அதுதான் அந்த மகாவிஸ்வாசம் மகாவிஸ்வாசம்னு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் அருளி செய்வார்கள். அப்படி இருக்க செய்தேயும் பேத்துக்கு துரிக்கையும், உடனே உன்னை அடைய வேணும். பகவானை இது பண்ணாக்க பகவானுடைய திருக்கல்யாண குணங்களையோ பகவானையோ பத்தி கேட்டாக்க உடனே பகவான் அடைய வேணும் அப்படின்னு தான் தோணும். இந்த மாதிரி பேத்துக்கு துரிக்கையும் அப்படின்னு அருளி செய்தார். அதை தான் இங்க நன்னா விளக்கி காட்டுறார் சுவாமி எம்பார். அதாவது காணவாராய் என்னன்னு கண்ணும் வாயும் துவர்ந்து அடியேன். பகவானுடைய அழகு, இனிமை, குணங்கள் இவை எல்லாம் என்ன பண்ணும், உடனே பகவான்கிட்ட போய் என்னமாவது பண்ணி பகவான்கிட்ட போய் சேர்ந்துடணும் அப்படின்னு துடிக்கும்படி ஒருத்தனை பண்ணிவிடும். இங்க உதாகரித்த பாசுரங்கள்ல ஆழ்வார்களுடைய நிலை அப்படித்தான் இருக்கு அப்படின்னு காட்டுறார். அந்த திருவுள்ளம் பத்தி தான் அந்த பாசுரங்களை உதாகரிச்சிருக்கார். அம்மானே சுவாமியானவனே காணவாராய், உன்னுடைய வடிவழகை அடியேன் காணும்படி வாராய், கண் வரவேண்டும், என்னு என்னு அப்படின்னு பலகாலும் பாரித்து கூப்பிட்டு கண்ணும் வாயும் உன்னை வருவாயான்னு எதிர்பார்த்திருக்கக்கூடிய என்னுடைய கண் என்ன, கூப்பிடுற வாய் என்ன, இவைகள் துவர்ந்து உலர்ந்து, அதாவது ஆசைப்பட்டு நான் கூப்பிடுறேன் ஆனா உன்னுடைய முகம் காட்டும்படி வரலாகாதோ அப்படின்னு ஆழ்வார் கதர்றார். அதுக்கடுத்து கங்குலும் பகலும் கண்துயில் அறியால், கங்குலும் பகலும் நாட்டார் உறங்கக்கூடிய இரவு என்ன பகல் என்ன, கண் துயில் கண்கள் துயில வேண்டும் அப்படிங்கிறத கண் துயிலவில்லைன்னு ஆழ்வார் அருளி செய்யல, கண் துயில் அறியாள் அப்படின்னு ஆழ்வாருடைய திருத்தாயார் அருளி செய்யறார். அவர் இன்னும் வீட்டுல ரசகனமா வியாக்கியானம் பண்ணிருக்காரு. அறியாள் இவள் ஏன் சொல்லணும் அப்படின்னு கேட்டுண்டு அது இருக்கட்டும். அறியாள் அந்த மாதிரி, அதாவது ராத்திரியானா தூங்கணும், அதாவது இந்த ஜீவாத்மானது கொஞ்ச காலம் தூங்கணும் அப்படிங்கிற அறிவு கூட இல்லாமல் இருக்கிறாள். எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டென்னும்னு இருக்கக்கூடியவள் ஆழ்வார். அப்படி இருக்கக்கூடிய ஆழ்வாரானவர் எப்படி தூக்கத்தை பத்தி தெரிஞ்சுட்டு இருப்பார் உன்னை விட்டாக்க அப்படின்னு கேட்கிறார் திருத்தாயார் அப்படின்னு கேட்கிறாள் திருத்தாயார்.
பகவானை கிட்டி அடிமை செய்யாமல் இருக்கக்கூடிய நிலை இந்த மாதிரி இருக்கும். அப்ப ஏன் பகவானை உடனே போய் அடைஞ்சிடணும் அப்படின்னு உந்தி தள்ளும். பக்கம் நோக்கி நின் அளந்தேன் பாவியேன் காண்கின்னிலேன். பக்கம் நோக்கி அவன் எப்படி எப்படிலாம் வருவான், அவன் வரதுக்கு சம்பாவனை இருக்கக்கூடிய இடங்கள் அந்த திசைகளெல்லாம் நன்னா நோக்கி நோக்கி நின்று அளந்தேன் வெறுத்தேன் பாவியேன் காண்கின்னிலேன், நான் மகா பாவியா இருக்கேன், அதனால பகவானை பார்க்க முடியவில்லை அப்படின்னு. ஸ்ரீ வைஷ்ணவனானவன் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா பகவானை கிட்டி அடிமை செய்வது எப்போது அப்படிங்கிற பாரிப்போடே இருக்க வேண்டும் அப்படிங்கிறத காட்டுறார். அதுதான் பிரபன்னகா சாதகோ யத்வத்து அப்படின்னு இதுவும் ஒரு பிரமாணம். அப்படியே இந்த இதுல அப்படியே இதை வச்சு ஒரு பாசுரமா பண்ணிருக்கார். துரிசத்து சாதகம் போல் நாதன் தனதருளே பார்த்திருத்தல் கோதில் அடியார் குணம்னு உபாயம் உபாயம் ரெண்டையும் சேர்த்து எடுத்திருக்காருங்க. துரிசத்து அப்படின்னா உபாயத்துவ புத்தி ஆகிற தோஷமத்து, துரிசனா தோஷம், தாம் பத்திர பத்து உபாயம் அப்படிங்கிற தோஷம் இன்னி சாதகம் போல் சாதக பக்ஷி போல் நாதன் தனதருளே பகவானுடைய கிருபையையே பார்த்திருத்தல் கோதில் அடியார் குணம் அப்படின்னு இந்த பிரபன்னகா சாதகோ யத்வத்துங்கிறத அப்படியே அதை வந்து தமிழ் பாசுரமா ஞானசாரத்துல காமிச்சிருக்கார். எப்படி ஒரு சாதக பட்சியானது, பட்சிகள்ல சாதக பட்சின்னு ஒரு பட்சி இருக்குமா, அந்த பட்சி என்ன பண்ணும் அப்படின்னாக்கா மற்ற பட்சிகள் பருகிற மாதிரி நீரை எல்லா ஸ்தலங்கள்ல இருந்தும் பருகாது. நேர மேகத்திலிருந்து அந்த மழை பொழியரிச்சே அந்த மழையிலிருந்து பொழியக்கூடிய நீரைத்தான் வந்து தான் பருகும். நதேப்யோபி ஹிருதேப்யோபி பிபந்தி அந்யே அவயப்பயஹா சாதகஸ்ய து ஜீமூத பவானேவ அவலம்பனம்னு ஒரு கவி பண்ண ஸ்லோகம். அதாவது ஹே ஜீமூத, ஜீமூதம்னா மேகம்னு அர்த்தம். மேகத்தை பார்த்து இந்த கவி சொல்ற மாதிரி இருக்கு. நதேப்யோபி நதிகள்ல இருந்தும் கூட, ஹிருதேப்யோபி ஹிருதங்கள்னா அந்த சின்ன சின்ன குளம் குட்டைகள் இவள்ல இருந்து கூட, பயஹா வேறு சில பட்சிகள் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா பிபந்தி நீரை பருகும். ஹே ஜீமூத ஏ மேகமே, சாதகசிய தூ சாதக பட்சியோ என்னால் பவானேவ அவலம்பனம், நீதான் பற்றுக்கோடு சாதக பட்சிக்கு அப்படின்னா என்ன அர்த்தம், மேகத்துல இருந்து மாத்திரம்தான் அந்த சாதகமானது நீரை பருகும் அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவன் தான் இந்த பிரபன்னன் அப்படின்னு காட்டுற. இதேதான் பகவானை எதிர்பார்த்து இருத்தல், பகவானை கிட்டி எப்ப நம்ம அடிமை பண்ண போறோம் அப்படிங்கிற அந்த பாரிப்போடே இருத்தல். இதுதான் நம்ம ஆச்சாரியர்களும் காட்டி கொடுக்கிறார்கள். ஆழ்வான் வரதராஜஸ்தவன் தன்னிலே பிரகிருஷ்டதீஹி கதாவிதாஸ்தே வரிவஸ்யனம் தவ. பிரகிருஷ்டதீஹி அப்படின்னா பிரகிருஷ்டமான புத்தியை உடையவன், உகந்த உள்ளத்தனாய் தவ தேவரீர்க்கு கதா எப்போது பரிச்சரியையை செய்ய போகிறேன் அப்படின்னு கேட்டருள்றார். ஸ்ரீவைகுண்ட கத்தியம் தன்னிலே சுவாமி எம்பெருமானார் தானோ கதாகம் பகவத் பாதாம் புஜத்வயம் சிரசா தாரயிஷ்யாமின்னு தொடங்கி இந்த பாரிப்பை அப்படியே காட்டி விடுறது. கதா எப்பொழுது, அகம் பகவத் பாதாம் புஜத்வயம் பகவானுடைய இரண்டு திருவடிகளை சிரசா தாரயிஷ்யாமி தலையினாலே தரித்து கொண்டு எப்போது நான் பகவானுக்கு இந்த அடிமையை செய்ய போகிறேன் அப்படின்னு பாரிப்போடு அருளி செய்கிறார். இதுதான் முதல் வார்த்தை.
ரெண்டாம் வார்த்தை, அப்பேரும் அவனாலே பெறவேணும் என் இருக்கை, அதாவது உன்னாலல்லால் யாவராலும் ஒன்னும் குறை வேண்டேன் என்னும், உனக்கு பணி செய்திருக்கும் தவமுடையேன் என்னும், யானே நீ என் உடைமையும் நீயே என்னும், எனதாருயிர் அவன் கையதே என்னும், இனி உன் திருவருளாலன்னி காப்பரிதால் என்னும், சேமம் செங்கோனருளே என்னும், செய்தலை எழுநாத்துப்போல் அவன் செய்வன செய்து கொள்ள என்னும் இருக்கை. அது ஒரு ஸ்ரீவைஷ்ணவனானவன் பகவானே ரக்ஷகன், அவனை தவிர்ந்த வேறு ஒருவரும் ரக்ஷகர் இல்லை, மற்ற உபாயங்களும் காரியகரமாக ஆகக்கூடியவைகள் அன்னு அப்படின்னு இருக்க வேண்டும் அப்படின்னு காட்டுற. இங்க உதாரித்த பாசுரங்கள், அந்த அருளிச்செயல், அந்த சந்தைகள் எல்லாமே அதை தான் தெரிவிக்கக்கூடியவைகளாக இருக்கின்றன. உன்னாலல்லால் யாவராலும் ஒன்னும் குறை வேண்டேன். இங்க ஈட்டு பங்கி, பெறுவது உன்னையே ஆகிலும் உன்னாலே பெருமன்னு வேண்டுவன், என்னாலும் பிறராலும் பெரும் உன்னையும் வேண்டேன். அதாவது உன்னைத்தான் பெறப்போறேன், அப்படி இருந்த போதிலும் உன்னால நீ கிடைக்க போற அப்படின்னா நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன், நான் உன்னை வேண்டுவன். என்னாலேயோ பிறராலேயோ உன்னையே பெத்தாலும் கூட எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு அருளி செய்கிறார் ஆழ்வார்னு. இங்க மொத்தம் 3 நிர்வாகங்கள் காமிச்சிருக்கார் சுவாமி நம்பிள்ள. இருக்கட்டும், யாவராலும் அப்படிங்கிறதுல தன்னையும் சேர்த்து தான் அருளி செய்திருக்கார். யாவராலும் அப்படிங்கிறதுனால தம்மையும் பிறரையும் சொல்லி உன்னை தவிர்ந்த பகவானாகிற உன்னை தவிர்ந்த மத்து ஒருவராலும் என்னுடைய குறையை நிரப்புறதற்கு அவசியம் இல்லை, நிரப்ப வேண்டேன் என்கிறார் அப்படின்னு முதல் பாசுரம் உதாகரித்த முதல் பாசுரத்துக்கு இது. அடுத்து சேமம் செங்கோன் அருளே, க்ஷேமஹா அப்படிங்கிற அந்த வட சொல் தான் சேமம் அப்படின்னு வந்திருக்கு. சேமம் செங்கோன் அருளே. அப்ப க்ஷேமம் என்னது? பகவானுடைய திருவருள் தான் க்ஷேமம், நம்மை ரட்சிக்கக்கூடிய க்ஷேமம் அப்படின்னு பகவானை அடைதல், அவனை கிட்டி கைங்கரியம் செய்தல் அப்படிங்கிற பேத்துக்கு உபாயமாக சொல்லப்பட்டவைகள் ரெண்டு வகைகளா இருக்கின்றன. ஒன்னு சாத்தியோபாயங்கள்னு, இன்னொன்னு சித்தோபாயம் அப்படின்னு. இந்த சாத்தியோபாயங்கள் அப்படிங்கிறவைகள் ஒரு சேதனாலே சாதிக்கப்படக்கூடியவைகள், கர்மஞான பக்தி யோகங்களாக இருக்கின்றன. சித்தோபாய பூதனாக இருக்கக்கூடியவன் பகவான் தான், அவனை சாதிக்கணும்னு அவசியமே இல்லை, ஏற்கனவே சித்தமாக தான் இருக்கான். அப்படி சித்தோபாய பூதனாக இருக்கக்கூடிய பகவான் தான் நமக்கு ரட்சகன், இந்த சாத்தியோபாயங்கள் கிடையாது அப்படின்னு இருக்கக்கூடியதுதான் ஒரு ஸ்ரீவைஷ்ணவனுடைய நிலை அப்படின்னு காட்டுற. இந்த மாதிரி இந்த சாத்தியோபாயங்களை விட்டு விடுவதற்கும் சித்தோபாயமாகிற பகவானை பத்துவதற்கும் என்ன காரணம் அப்படிங்கிறத ஸ்ரீவச்சன பூஷணம் முன்னான கிரந்தங்கள்ல நன்னா விரிவா காமிச்சிருக்கா. அதுல பிராபகாந்தர பரித்தியாகத்துக்கு அஜ்ஞானா சக்திகள்னு சுரூப விரோதமே பிரதான ஹேது அப்படின்னு தொடங்கி கிட்டத்தட்ட 20 தோஷங்கள் இவத்துக்கு இருக்கின்றன, இந்த சாத்தியோபாயங்களுக்கு இருக்கின்றன. பிரபத்யுபாயத்துக்கு இக்குத்தங்கள் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுனால பகவானாயிர சித்தோபாயத்துக்கு இந்த குத்தங்கள் எதுவுமே கிடையாது. ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, அது என்னது? பிரபத்தி பண்றச்சே அந்த பிரபத்தியை நம்ம உபாயம்னு நினைச்சிடக்கூடாது, நினைச்சிட்டோமே ஆகில் அதுக்கு தோஷம் சம்பவிச்சிடும்னு விரிவா காமிச்சிருக்கார் ஸ்ரீவசன பூஷணத்துல. அது இருக்கட்டும். ஆக முதல் வார்த்தையினாலே ஒரு ஸ்ரீவைஷ்ணவனானவன் நான் எப்போது பகவானை கிட்டி அடிமை செய்ய போகிறேன்னு பாரிப்போட இருக்கணும்னு காட்டினார்.
ரெண்டாவது வார்த்தையாலே பகவானை கிட்டுதல் அப்படிங்கிறதுக்கு உபாயமாக பகவானே தான் கொள்ள வேண்டும், பகவானை தவிர்ந்த வேறு யாரையும், பகவானை தவிர்ந்த வேறு யாரையும் வேறு எத்தையும் உபாயமாக கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத காட்டினார். மூணாம் வார்த்தையாலே இப்பேறு பெற்று வாழ நினைத்திருப்பார் தேவதாந்தர பஜனம் பண்ணாதொழிவர், அதாவது மறந்தும் புறந்தொழா மாந்தர் என்னும் தாழ்ச்சி மத்தெங்கும் தவிர்ந்து நின் தாழ் இணைக்கீழ் வாழ்ச்சி என்னும் கூறாராழி வெண்சங்கேந்தி கொடியேன்பால் வாராய் என்னும் கண்டார் இகழ்வனவே காதலன்தான் செய்திடினும் கொண்டானை அல்லால் அறியா குலமகள்வோள் என்னும் இருக்கை. தன் பர்த்தாவோடே தான் வாழவில்லையாகிலும், அவரே அர்த்தத்தை காட்டுறார், தான் வாழவில்லையாகிலும் பிறர் முகம் பாராதவளையிலே பதிவிரதை என்பது அப்படின்னு. அதாவது இந்த மாதிரி பகவானால பேரு, பகவானுக்கு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் தேவதாந்தர பஜனம், தேவதாந்தரம் அப்படின்னாக்க வேறு தேவதைகள், பகவானை தவிர்ந்த மற்ற தேவதைகள், அவர்களை பஜனம் செய்யாதிருத்தல் அப்படின்னாக்க அவர்களை பிடிச்சிட்டு இல்லாமல் இருத்தல் அப்படிங்கிறது தான் இது அவருடைய நிலை அப்படின்னு காட்டுறார். அதுல முதல்ல எடுக்கக்கூடிய அந்த பாசுரமானது திறம்பேன் மின் கண்டீர் திருவடிதன் நாமம் மறந்தும் புறந்தொழா மாந்தர் இறஞ்சியும் சாதுவராய் போதுமின்கள் என்னான் நமனந்தன் தூதுவரை கூவிச்செவிக்குன்னு நான்மொழி திருவந்தாதி பாசுரம். இது அப்படியே அந்த ஸ்ரீவிஷ்ணு புராண ஸ்லோகம். அதை திருவுள்ளம்பத்தி ஆழ்வார் நாமும் நமக்கு அப்படியே தமிழ் அருளி செய்கிறார். கீழே இது கீழ் பாசுரத்தை வளமாக மாட்டாமை தானாக வைகள் குளமாக குத்தந்தானாகன்னு என்ன அருளி செய்தார். வளமாக பகவானை ஆசிரியிக்கிறதுங்கிறது பலம் தரதா இருக்கக்கூடியது, பலத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கட்டும். மாட்டாமை தானாக அது கொடுக்காமல் இருக்கிறதுனா அப்படி இருந்தா என்ன அப்படின்னு அருளி செய்தார். ஆனா இங்க உண்மையிலேயே பகவானுடைய சம்பந்தம் தான் நமக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக ஒரு அற்புதமான விஷயம், அந்த விஷயத்தை காட்டி கொடுக்கிறார். இது அப்படியே ஸ்ரீவிஷ்ணு புராணத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகம். ஸ்வபுருஷம் அபிவீக்ஷ்ய பாசகஸ்தம் வததி யமக்கில தஸ்ய கர்ணமூலே பரிஹர மதுசூதன பிரபன்னான். இந்த மதுசூதன பிரபன்னான்ங்கிறது தான் நமக்கு வேண்டிய விஷயம். அதை தான் இந்த அருளிச்செயல் சந்தையினால் எடுத்திருக்கார். பரிஹர மதுசூதன பிரபன்னான் பிரபுகு அகம் அந்யன்றிணாம் ந வைஷ்ணவானாம் அப்படின்னு இந்த யமன் சொல்றான். இதுல அந்த மதுசூதன பிரபன்னான் அப்படிங்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் அப்படின்னாக்க திருவடிதன் நாமம் மறந்தும் புறந்தொழா மாந்தர்களாக இருப்பார்கள் அப்படின்னு காட்டி கொடுக்கிறார் ஆழ்வார். அதாவது சுவாமியினுடைய திருவடினா சுவாமி, இங்க சுவாமியினுடைய திருநாமத்தை மறக்கிறதா கூட இருக்கட்டும், ஆனா தேவதாந்தர பஜனம் பண்ணாதொழிகை இவன் பிரபன்னனாக ஆவது அப்படின்னு இங்க வியாக்கியாதா காட்டி கொடுக்கிறார். மதுசூதனனாகிற பகவானை சரணம் பத்தியவர்கள் அப்படின்னு மாத்திரம் சொல்லாத, எப்படி அவனை ஒரு தடவை சரணம் பத்தின பிறகு மறந்தாலும் சரி, ஆனா மத்தோர் தெய்வத்தினிடத்தே போகாமல் இருத்தல், இதுதான் இந்த முக்கியமாக மதுசூதன பிரபன்னர்கள் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம்ங்கிறத காட்டுறார். அத்த திருவுள்ளம் பத்தி தான் சுவாமி எம்பார் இந்த வார்த்தையிலே இந்த பாசுரத்தை எடுக்கிறார். அதுக்கப்புறமா கூறாராழி வெண்சங்கேந்தி கொடியேன்பால் வாராய் அப்படின்னு அப்படிங்கிற பாசுரத்தாலே பகவான் தான் ஜெகத் ஆகாரனாய் இருக்கிற படிய அந்த சுபாவத்தை காட்டி கொடுக்குறான். அப்படின்னாக்க நீராய் நிலனாய் தீயாய் அப்படின்னு எல்லா வஸ்துக்குள்ளேயும் தான் இருக்கக்கூடிய நிலையை காட்டி கொடுக்குறான். அப்படி காட்டி கொடுத்தாலே ஆகிலும் பகவானே அவத்துக்குள்ளே இருந்தானே ஆகிலும் அசாதாரணமான வடிவை காட்டி தந்தருள வேணும். உன்னுடைய அசாதாரணமான வடிவுங்கிறது என்னது? கூர் ஆர் ஆழி வெண்சங்கேந்தி, தான் பகவான் இருக்கக்கூடிய அந்த வடிவு தான் பகவானுக்கு இருக்கக்கூடிய அசாதாரணமான வடிவு, அதுவே எனக்கு உத்தேசியம் அப்படின்னு ஆழ்வார் பிரார்த்திக்கிறார். ஆழ்வார் காட்டுறது தான் நமக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எம்பார் சுவாமி இந்த இடத்துல இந்த பாசுரங்கள்னாலே உதாகரிக்கிறார். அப்படியே திருமங்கை ஆழ்வாரும் தீயம்பெருமான் நீரெம்பெருமான் அப்படின்னு தொடங்கி அடியோம் காணோமால் அடியோமுக்கே எம்பெருமான் அல்லீரோ நீர் இந்தளூரீரே அப்படின்னு இன்னும் அர்ச்சாவதார எம்பெருமான் தான் நமக்கு உத்தேசம் அப்படின்னு காட்டி கொடுக்குறார். ஆக முதல் வார்த்தையினாலே ஒரு பிரபன்னன் அப்படிங்கிறவன் பகவானை எப்போது கிட்டி நான் அடிமை செய்ய வேண்டும் அப்படிங்கிற பாரிப்போடே இருக்காங்கிறத காட்டி கொடுத்து, ரெண்டாவது வார்த்தையினாலே பகவானை அடைதல் ஆகிற பேருக்கு உபாயமாக, பேத்துக்கு உபாயமாக பகவானையே கொள்ள வேண்டும், பகவானையே கொள்ள வேண்டும்ங்கிறத காட்டி கொடுத்து, மூணாவது வார்த்தையினாலே இப்படி இருக்கக்கூடியவன் தேவதாந்தர பஜனம் பண்ணாதிருப்பன் அப்படிங்கிறத காட்டி கொடுக்கிறார். இன்னும் நான்காவது வார்த்தையினாலே, நாலாம் வார்த்தையினாலே தேவதாந்தர பஜனம் பண்ணுமவரோட்டை சகவாசம் வருந்தியும் கைவிடுவான். அதாவது தான் பண்ணாம இருக்கிறது மாத்திரம் பண்ணு, அந்த மாதிரி பண்ணவர்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா இல்லையா, அவர்களோட சகவாசம் அவர்களோட சேர்ந்து இருத்தல் அத்தை வந்து கைவிடுவன், பண்ணமாட்டன். அதாவது எண்ணாதே இருப்பாரை இறைப்பொழுதும் எண்ணோம் என்னும், எண்ணாத மானிடத்தை எண்ணாத போதெல்லாம் இனியவாறே என்னும் எல்லாம் ஆழ்வார் பாசுரங்கள். இந்த மாதிரி இருக்கவாள்லாம் நம்ம நினைச்சு கூட பார்க்க மாட்டோம் அப்படின்னு காட்டுறார் சுவாமியே புள்ளலோகாச்சார். நம்முடைய ஸ்ரீவசன பூஷண திவ்ய சாஸ்திரத்திலே 262வது வாக்கியம், அதுல பிரதிகூலர்கள் ஆர் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார் நமக்கு. பிரதிகூலராகிறார் தேகாத்மாபிமானிகளும் ஸ்வதந்திரரும் அந்நியசேஷபூதரும் உபாயாந்தர நிஷ்டரும் ஸ்வப்பிரயோஜனபரரும் அப்படின்னு. இதுல இந்த அந்நியசேஷபூதர் அதுதான் அந்த தேவதாந்திர பஜனம் பண்ணக்கூடியவர்கள். இன்னும் இவா எப்படி இருப்பா அப்படிங்கிறத மேல வரக்கூடிய வாக்கியத்துல 265வது வாக்கியத்திலே அந்நியசேஷ பூதற்கு உத்தேசியர் பிரம்மருத்ராதிகள் உபாயம் தத் சமாசிரயணம் உபேயம் தத் சாயுஜ்யம் அப்படின்னு காட்டுறது. அதாவது அந்நியசேஷ பூதர் சாஸ்திரத்தாலே வகுத்த சேஷின்னு சொல்லப்பட்டவன், சாஸ்திரத்தாலே நமக்கு சேஷியாக சொல்லிக் கொடுக்கப்பட்டவன் யார் அப்படின்னாக்கா பகவான். அப்படிப்பட்ட பகவானை தவிர்ந்தவர்கள் அந்நியர்கள், அவர்களுக்கு ஆட்பட்டு இருக்கக்கூடியவர்கள் தான் அந்நியசேஷ பூதர்கள். அவர்கள் தான் அந்த தேவதாந்திர பஜனம் பண்ணக்கூடியவர்கள். அவர்களுக்கு உத்தேசியர், அவர்களாலே கை கொள்ளத்தக்கவர்கள். அவ யார் நினைச்சிட்டு இருக்கா கை கொள்ளத்தக்கவர்கள் அப்படின்னாக்கா பிரம்மருத்ராதிகள்னு காட்டுறார். என்னுடைய வியாக்கியானத்திலே சுவாமி மணவாள மாமுனிகள் பிரம்மருத்ராதிகள் அப்படின்னாக்க ஜெகத்துக்கு காரணமாக இவர்கள் பிரமித்து இருக்கிற பிரம்மருத்ராதிகள் அப்படின்னு எடுக்கிறார். உபாயம் அவர்களை ஆசிரியிக்கை, உபேயம் தத் சாயுஜ்யம். சாயுஜ்யம்னா சமான யோக்கியம். அந்த பிரம்மருத்ரர்கள் அவ இருக்க தேசத்துக்கு போறது, அவளோட சமமான நிலையை அடைவது அப்படிங்கிறதா இவர்களுடைய நிலை அப்படின்னு காட்டுறார். இன்னும் 263வது வாக்கியத்திலேயே இவா ஏன் பிரதிகூலர் அப்படிங்கிறத ஆய்ப்படி அதனுடைய அந்த வியாக்கியானத்துல காட்டி கொடுக்கிறார்.
சுவாமி திருநாராயணபுரத்தாய் இவர்கள் ஞானாதிகராய் கொண்டு சகவாச யோக்கியத்தை உடையவர்களாய் இல்லாதவர்கள் அப்படின்னாக்கா அடியன் சமிச்சுக்க, இவர்கள் ஞானாதி நாசகராய் கொண்டு பிரபன்னனுக்கு இருக்கக்கூடிய ஞானம் அனுஷ்டானம் இதெல்லாம் அவன் நாசம் பண்ணுவா, அதனாலதான் இவர்கள் சகவாச யோக்கியத்தை உடையவர்கள் அல்லர் அப்படின்னு ஆய்ப்படி வியாக்கியானத்துல காட்டி கொடுக்குறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரபன்னனுக்கு இருக்கக்கூடிய ஞானம் என்னது? உபாயமும் பகவான் தான், உபேயமும் பகவான் தான். தெளிவுத்து வீவின்னி நின்னவர்க்குன்னு கீழே பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலை. அதற்கு சேர்ந்த அனுஷ்டானம் தான் பிரபன்னன்ட்ட இருக்கும். இவாளோட சேர்ந்தோமே ஆகில் இது ரெண்டையும் இவா நாசம் பண்ணி விடுவார்கள். ஆகையினாலே இந்த சகவாசத்தை கைவிட வேண்டும் அப்படின்னு காட்டுறார். மேல இந்த வார்த்தையிலேயே சடைத்தேவர்தம் துவக்கை பாராதொழிவதே என்னும் பரந்தாமத்தை பத்துவதே என்னும் சத்தான சாந்துக்கு சுண்ணாம்பு விரோதியாமா போலே. இந்த சாந்துங்கிற சந்தனமானது நல்ல சந்தனமா இருக்கு, அதுக்கு சுண்ணாம்பு சேர்ந்ததுன்னா அதுக்கு விரோதியா இருக்கு. அது போன்று நல்ல சந்தன ஸ்தானத்துல ஸ்ரீ வைஷ்ணவர்கள், சுண்ணாம்பு ஸ்தானத்துல இந்த இதர தேவதைகளை பத்தக்கூடியவர்கள், அது விரோதியா இருக்க மாதிரி இது இங்க விரோதி ஆயிடும். அப்பதான் அந்த உதாகரணம்ங்கிறது அந்த எதுக்கு உதாரணமா சொல்லப்பட்டதோ அது எப்படி பொருந்துறது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதான் அந்த சத்தான சாந்து அப்படின்னாக்கா ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மாதிரி சுண்ணாம்பு விரோதியா இருக்கு, அதே போன்று ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு இவர்கள் விரோதியாக இருப்பார்கள் அப்படின்னு காட்டுறார். ஸ்தாலி சம்சர்க்கத்தாலே ஜலத்துக்கு உஷ்ணம் பிரவேசிக்குமா போலேயும், ஜலங்கிறது எப்போதும் குளுமையாக இருக்கக்கூடியது, தண்ணீர் தன்மையாக இருக்கக்கூடிய நீர் தான் தண்ணீர், அது எப்போதும் குளிர்ந்து தான் இருக்கும். ஆனா அதை என்ன பண்றோம் அப்படின்னாக்கா ஒரு பாத்திரத்தை வச்சு அடுப்புல ஏத்தனோமே ஆகில் அடுப்புக்கும் அந்த பாத்திரத்துக்கும் தான் சம்பந்தம் இருக்கு, ஜலத்தோட சம்பந்தம் இல்லை. ஆனாலும் அடுப்புல இருக்கக்கூடிய அந்த சுடுதல் அப்படிங்கிற தன்மை ஜலத்து மேல ஏறி உட்கான்றது, அதனுடைய இயல்பான சுபாவமான அந்த குளிர்ந்த தன்மையை மாத்திடுறது. அந்த மாதிரி இவர்களோட சேர்ந்தோமே ஆகில் இந்த ஞானம் என்ன, அனுஷ்டானம் என்ன, வைராகியம் என்ன, இதுக்கெல்லாம் நாசம் வந்து விடும்னு அதை தான் விரிவா காட்டுறார் இந்த வாக்கியம் தண்ணிலே. அதுக்கு இன்னும் இது வேற காட்டுறார், பகவானுடைய வசனத்தை வேற காட்டுறார். துஷதன்னம் ந போக்தவ்யம் துஷந்தம் நைவ போஜயேத் பாண்டவான் துஷசே ராஜன்னு மம பிராணாகி பாண்டவாக. பகவானை வந்து அமுது செய்யின்னு துரியோதனன் சொல்றான். சொல்றச்சே அதுக்கு பகவான் இருக்க கேட்கறான் அவன் வேற மாதிரி, அது இருக்கட்டும். அப்படி அப்படி பகவான் அப்படி துரியோதனன் கேட்கறச்சே பகவான் அவனுக்கு திருப்பி பதில் சொல்றான். துஷதன்னம்னு போக்தவ்யம், எதிரிகளுடைய வீட்டிலே அன்னத்தை புஜிக்க கூடாது. துஷந்தம் நைவ போஜயேத், எதிரிகளை நீ போஜனம் பண்ணி வைக்காதே. ஏன்பா உனக்கு எனக்கு என்னப்பா சண்டை, நீ எப்படிப்பா எனக்கு எதிரியான அப்படின்னாக்க, ராஜன்னு ஏ ராஜாவே, பாண்டவான் துஷசே, நீ பாண்டவர்களை துவேஷிக்கிறாய். மம பிராணாகி பாண்டவாக, இன்னும் ஹீ வேற, எனக்கு என்னுடைய பிராணன் ஸ்தானத்துல பாண்டவர்கள் இருக்கிறார்கள் என்பது பிரசித்தம் பண்ணோம். அப்ப என்னுடைய பிராணத்தை நீ துவேஷிச்சேன்னா என்ன துவேஷிச்ச மாதிரிதான் பகவான் சொல்றான். ஆகையினாலே சர்வசக்தியான பகவானே இத்தை அனாதரிக்கையாலே சர்வதா சர்வதா எல்லா பிரகாரத்தாலும் நமக்கும் அனாதரணீயம், ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கும் அனாதரணீயம்னு காட்டணும். அதுக்கடுத்து அஞ்சாம் வார்த்தை, உகந்தருளின நிர்விதேசங்களிலே வர்த்திப்பான். அதாவது இவன் இந்த இப்படிப்பட்ட அதிகாரி பகவானை உத்தேசித்து பகவானுடைய முகமலர்த்திக்கே உத்தேசித்து முகமலர்த்தியை உத்தேசித்தே கைங்கரியம் செய்யக்கூடிய இந்த அதிகாரியானவன் எங்க வர்த்திப்பான், எங்கு இருப்பான் அப்படின்னாக்க உகந்தருளின பகவான் உகந்தருளின திவ்ய தேசங்களிலே வர்த்திப்பான். அதாவது நல்லார்கள் வாழும் நளிரரங்கம். நல்லார்கள் வாழும் நளிரரங்கம்னா அந்த திவ்யதேசத்தை விட்டு வெளில தள்ளி போன்னு கதவை அடைச்சாலும் போக மாட்டானாவா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய நளிர் அரங்கம்ங்கிற திவ்ய தேசம். இன்னும் இந்த ரங்கம் அப்படின்னாக்கா என்னன்னாக்கா பகவான் ரமிப்பது இந்த தேசத்திலே, ஆகையினாலே இது ரங்கம்னு இந்த திருவரங்க சப்தத்துக்கு அதான் அர்த்தம்னு நம்ம ஆச்சாரியா காமிச்சிருக்கா. அப்படி பகவானே ரமிக்கிறானா பாகவதர்கள் ரமிக்கிறார்கள்னு கேட்கவே வேண்டாம். அத்தபத்தர் சுத்தி வாழும் அந்த நீர் அரங்கம் என்னும் வேங்கடத்தை பதியாக வாழ்வீர்கள். அந்த மேகங்களை கூப்பிடுறா, மேகங்களை கூப்பிடுறச்சே எப்படி நிரூபிக்கிறா? ஜலத்தை அதிகம் வைத்துக் கொண்டிருக்கிறீர் இருக்கிற மேகங்கள் அப்படின்னு சொல்லல, வானத்திலே இருக்கக்கூடிய மேகங்கள்னு சொல்லல, வேங்கடத்தை பதியாக வாழ்வீர்கள். திருவேங்கடத்திலே இருக்கக்கூடிய, திருவேங்கடத்துல வசிப்பதே தனக்கு நிரூபகமாக இருக்கக்கூடிய மேகங்கள் அப்படின்னு சொல்றா. எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே என்னும் பிள்ளை திருநறையூர் அரையர் பட்டர் ஸ்ரீபாதத்திலே சென்று தண்டனிட்டு அப்படின்னா சேவித்து அடியேனுக்கு தஞ்சமாக இருப்பதொரு வார்த்தை அருளி செய்ய வேணும் என்ன பொய்யே ஆகிலும். நீ வந்து அதாவது உண்மையான அந்த நிஜமான அந்த மனசோட இருக்க வேண்டாம், பொய்யே ஆகிலும் உகந்தருளின திவ்ய தேசங்களிலே புக்கு புறப்பட்டீராகில் அப்படின்னாக்கா அங்கே இருந்தீரே ஆகில் அந்திம தசையிலே காரியகரமாம் அப்படின்னாக்கா அதுவே வந்து காரியத்தை செய்துவிடும் அப்படின்னு அருளி செய்கிறார். ஆக இந்த 5 வார்த்தைகளாலே மொத்தம் 10 வார்த்தைகள் ஸ்ரீவைஷ்ணவனுடைய லட்சணத்தை பத்தி சொல்லிட்டு வர்றார். அப்படின்னா ஸ்ரீவைஷ்ணவன் எப்படி இருக்க வேணும் அப்படின்னு முதல் வார்த்தையாலே காணவாரா என்னன்னு கண்ணும் வாயும் துவந்தடியேன்னு எல்லாம் தொடங்கி பகவானை நான் எப்போது நான் வந்து பகவான பிரகர்ஷயிஷ்யாமி சநாத ஜீவிதா அப்படின்னு ஆழவந்தார் அருள் செய்கிறார். அந்த மாதிரி நான் எப்போது உன்னை மகிழ்விக்க போகிறேன், எப்போது உன்னை மகிழ்விக்க போகிறேன், பகவான் எப்ப கைங்கரியம் பண்ண போறேன்னு அந்த பாரிப்போடே இருக்கணும், துறையோடே இருக்கணும்னு காட்டினார். அடுத்து அந்த மாதிரி பகவானை பெறுதல்ங்கிறதுக்கு உபாயமா பகவான் தான் இருக்கணும், பகவானைத்தான் கொள்ள வேணும் அப்படின்னு ரெண்டாவது வார்த்தையால காட்டினார். மூணாவது வார்த்தையாலே இப்படி இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி தேவதாந்திரத்தை பஜனம் பண்ணாது இருக்க வேண்டும் அப்படின்னு காட்டினார். நான்காவது வார்த்தையாலே தேவதாந்திரம் ஏன் அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதை நம்ம ஆச்சாரியர்கள் அருள் செய்திருக்கிறார்கள். மாறு செய்த வாழறக்க நாளுழப்ப அப்படின்னு திருமங்கையாழ்வார் அருள் செய்கிறார். இப்படி சொல்றதுக்கு அவருக்கு ஒரு திருவுள்ள இருக்கு அப்படின்னு சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை காட்டி கொடுக்கிறார். மாறு செய்த அப்படின்னா எதிரிட்டு வந்தான் யாரு? வாழ் அரக்கன், வாழை உடைய அரக்கன். என்ன வாழு? சந்திரஹாசம்னு ருத்ரன் வந்து ஒரு வாழ் வாங்கியிருக்கான், கத்தி வாங்கியிருக்கான். வாழ் அரக்கன் நாள் உழப்ப அவனுடைய ஆயுசை முடிக்கைக்காக. இப்படி ஆழ்வார் அருளி செய்கிறது ஒரு அர்த்தத்தை திருவுள்ளம் பத்தி தான் அருளி செய்கிறாருன்னு வியாக்கியாதா காட்டார். வியாக்கியாதான சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை. ருத்ரன் பக்கள் பெத்த வாளையும் சந்திரஹாசத்தையும் பிரம்மா தனக்கு கொடுத்த ஆயுசையும் இவ ரெண்டு பேரும் ஆசிரியிச்சிருக்கான். பிரம்மாட்ட இருந்து ஆயுசை வாங்கினான், ருத்ரன் வந்து வாழை வாங்கினான். இது என்ன பண்றது? பகவானையே எதிரிடும்படி பண்ணி விடுகிறது. அதனாலதான் அந்த தேவதாந்திரங்கள் பக்கத்துல போகக்கூடாதுன்னு நம்ம பூர்வாச்சாரியர்கள் நம்ம காட்டி கொடுக்கிறார். அது மாத்திரம் பண்ண தேவதாந்திரங்களை சேவிக்கிறவரோட சம்பந்தத்தையும் விட்டுவிட வேண்டும்ங்கிறது நான்காவது வார்த்தை. அப்படி இருக்கக்கூடியவன் தான் ஸ்ரீ வைஷ்ணவன். ஐந்தாவது வார்த்தையாலே இவன் இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னாக்க பகவான் உகந்தருளி இருக்கக்கூடிய திவ்ய தேசங்கள் அப்படின்னு காட்டி இந்த 5 வார்த்தைகளாலே நமக்கு ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் எப்படி இருக்க வேண்டும்ங்கிறத சுவாமி எம்பார் அருளி செய்ததை கொண்டு அனுபவித்தோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.